Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேங்க. நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பண்ண போகிறேன்னா, குட்டி பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க. இந்த ஸ்மைலி ஸ்நாக்ஸ் தான் நம்ம பண்ண போகிறோம். பாருங்கள், நல்ல சூடான எண்ணெயில் கூட அழகாக ஸ்மைல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப பார்க்குறதுக்கே ஹாப்பியாக இருக்குங்க. வாங்க, ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு நம்ம மூணு உருளைக்கிழங்கை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பாத்திரத்தில் தான் நான் வேக வைக்க போகிறேன். பட் நம்ம குக்கரில் வேக வச்சோன்னா ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடுங்க. இப்போ இந்த பாத்திரத்தில் உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு இந்த உருளைக்கிழங்கு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வேக வச்சுக்கலாங்க. இதோ பாருங்கள், நமக்கு உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம இதனுடைய தோல்களை அழகாக எடுத்துக்கலாம். பாருங்கள், தோல்கள் எல்லாம் நீக்கியாச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி காய் துருவுற பிளேடில் இதை நம்ம நல்லா துருவி எடுத்துக்கலாங்க. ஸ்மேச்சர் இருந்தால் கூட அதாலையும் நம்ம ப்ரெஸ் பண்ணி மசிச்சு விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கைகளால் கூட நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. பட் நமக்கு நல்லா பேஸ்ட்டு போல் வரணும், அதுதான் முக்கியம். இப்போ இதே போல் நம்ம நல்லா துருவிக்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் வருங்க நமக்கு. இப்போ நம்ம எடுத்து வைத்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே நம்ம இதே போல் இந்த பிளேடில் துருவி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் இதே போல் நம்ம துருவிக்கலாம். அவ்வளோதான். இதை பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ஓகே, நம்ம எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இது கூட ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் பவுடர் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் பிரெட் கிராம்ஸ் சேர்த்துக்கலாங்க. பிரெட் கிராம்ஸ் இல்லைன்னா ப்ரெட்டுகளை நாலஞ்சாக பிச்சு போட்டு கிரைண்ட் பண்ணிக்கிட்டோன்னா நமக்கு பிரெட் கிராம்ஸ் ரெடி ஆகிடுங்க. இப்போ இது கூட ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்க்குறது ஆப்ஷனல் தாங்க. காரம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாங்க. கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்துருக்குறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம கைகளால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். மிளகாய்த்தூளும் மிளகும் சேர்க்குறது ஆப்ஷனல் தாங்க. காரம் வேணான்னா மிளகாய்த்தூளை ஸ்கிப் பண்ணிவிட்டு கால் டீஸ்பூன் மிளகு மட்டும் சேர்த்துக்கலாங்க. அது ஆப்ஷனல் தான். இப்போ நம்ம இந்த மாதிரி நல்லா பக்குவமாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம இதை மூடி போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாங்க. ஃப்ரீசர் இல்லை, ஃப்ரிட்ஜில் வைக்கணும்.
ஓகே, நமக்கு ஆஃப் அன் ஹவருக்கு பிறகு பார்க்கலாம். நல்லா நமக்கு சாஃப்டாக ஊறி வந்திருக்கு பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம இதை அப்படியே லைட்டாக ஒரு டைமு மசிச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி மசிச்சு விட்டுட்டு இப்போ நம்ம ஒரு கவர் எடுத்துட்டு அந்த கவரில் ஆயில் அப்ளை பண்ண பிறகு இந்த மாவுகளை தட்டிக்கலாம். அப்போ தான் நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக வருங்க. அதனால தான் இப்போ நம்ம சப்பாத்தி கட்டையால் லைட்டாக உருட்டிக்கலாங்க. ரொம்ப மெல்லிசாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தடிமனாகவும் இருக்கக்கூடாது. அந்த பக்குவத்தில் உருட்டிட்டு இந்த மாதிரி கப்புகளால் கரெக்டாக நம்ம ரவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கண் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பேனாவோட மூடியால் இந்த மாதிரி நம்ம கண் வச்சுக்கலாங்க. ப்ரெஸ் பண்ணி எடுத்தோன்னா கரெக்டாக வந்துடும். அந்த மாவுகளை வெளியில் எடுத்துகிட்டு மறுபடியும் கரெக்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதே போல் நம்ம இந்த மாதிரி கண் ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஒரு ஸ்பூனால் இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம அழகாக லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் லைட்டாக ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. ஸ்மைல் பண்ணுற மாதிரி அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும். இதே போல் தாங்க எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மாவுகளை நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. எடுத்துட்டு அதையும் இதே போல் உருண்டி இதே போல் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதோ பாருங்கள், நமக்கு சூப்பராக ஸ்மைலி ரெடியாக இருக்குது பாருங்கள். இதே போல் எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஷேப் வந்து உங்களுக்கு விருப்பமான ஷேப்பை நீங்கள் ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம இது பொரித்து எடுக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கலாம். ஆயில் ஃபஸ்ட்டு நல்லா சூடாகணும். அப்புறம் நமக்கு மீடியம் ஃப்ளேமில் ரெடியாக இருக்கணும். அந்த பக்குவத்தில் நம்ம எடுத்து வைத்த இந்த ஸ்மைலிகளை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். பாருங்கள், எண்ணெயில் நல்லா மிதக்குறாங்க, ஆனாலும் ஸ்மைல் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. எல்லாம் சிரித்த முகத்தோடு இருக்கிறாங்க. இப்போ நம்ம இதை அப்படியே ஒன்று ஒன்றா பெரட்டி விட்டுக்கலாங்க. போட்ட உடனே பெரட்டி விடக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அப்புறமா நம்ம பெரட்டி விட்டுக்கலாங்க. எல்லாத்தையுமே பார்த்து ஒன்று ஒன்றா பெரட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த ஷேப் மட்டும் உங்களுக்கு பிடித்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ஸ்மைலியாக பாதி ரெடி பண்ணிக்கலாம்.
ஆச்சரியமாக பார்க்குற மாதிரியும் ரெடி பண்ணிக்கலாங்க. கோவமாக இருக்கிற மாதிரியும் ரெடி பண்ணிக்கலாம். அது ஆப்ஷனல் தாங்க. அவ்வளோதான். இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கின பிறகு நம்ம அப்படியே இந்த மாதிரி கரண்டிகளால் எண்ணெயில் நல்லா வடிகட்டி இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள், நல்லா சிரித்த முகத்தோடு இருக்காங்க பார்த்தீங்களா? பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்கங்க. செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இதை நீங்கள் முன்னாடியே ரெடி பண்ணிவிட்டு பொரிக்காமல் நீங்கள் ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாங்க. தேவைப்படும் போது எடுத்து கூட பொரித்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். அப்படியும் செய்யலாங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குங்க. பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது உருளைக்கிழங்கு, கார்ன்ஃப்ளவர் பவுடர், சால்ட்டு, இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மிளகு பொடியும் மிளகாய் தூளும் சேர்க்குறது ஆப்ஷனல் தாங்க. பட் நீங்கள் சேர்க்குற மாதிரி இருந்தால் ரொம்ப கம்மியாக சேருங்க. தனி மிளகாய் தூள் சேருங்க. அப்போ தான் பிள்ளைங்களுக்கு காரம் இல்லாமல் நல்லா ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். நிறைய ஸ்நாக்ஸ் வீடியோ போட்டிருக்கிறேன், பார்த்து செய்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இப்போ பார்த்துட்ருக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய அடுத்த அடுத்தது வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.